ஏன்பா அம்பையரு நீங்க பண்றது ரொம்ப தப்புப்பா, இந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது. இப்படிதாங்க நேத்து மேட்ச் முடிஞ்சவுடனே அஸ்வின் வந்து அம்பையர் கிட்ட பயங்கரமா சண்டை போட்டிருக்காரு. இந்த ஒரு சண்டைக்கு என்ன காரணம் இருக்கலாம் அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து மேட்ச்ல வந்து ஜெய்ஸ்வால் வந்து வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. நேத்து இந்தியா அவ்வளவு ரன் எடுத்தோம்னா இதுக்கு முக்கிய காரணமே ஜெய்ஸ்வாலோட இன்னிங்ஸ் தான். அப்பேற்பட்ட ஜெய்ஸ்வாலுக்கு வந்து எண்பத்தி ஒன்பதாவது ஓவர்ல நடந்த கொடுமையை நினைக்கும் போதுதான் ரொம்பவே கஷ்டமா வந்திருக்கு. என்னன்னா எண்பத்தி ஒன்பதாவது ஓவர்ல வந்து அஞ்சாவது பாலை வந்து ஃபேஸ் பண்ணும்போது ஜெய்ஸ்வால் வந்து அம்பையர் கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு கை ரொம்ப வலிக்குது, அதனால வந்து எனக்கு மெடிக்கல் ஹெல்ப் வேணும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. இதை வந்து சொன்னவனே நியாயமான அம்பையரா இருந்தா என்ன பண்ணிருக்கணும், பாவம்ப்பா மனுஷன் காலையில இருந்து விளையாண்டுருக்காரு, அவருக்கு கை வலிக்கதான் வந்து செய்யும், அதனால உடனே அவருக்கு வந்து மெடிக்கல் ஹெல்ப் கொடுக்கணும் அப்படின்னு தான் வந்து கொடுத்துருக்கணும். ஆனா அம்பையர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, ஜெய்ஸ்வால் வந்து வேணும்னே வந்து பிளான் பண்றாரு. என்னன்னா இப்ப இந்த ஓவரை வந்து கடத்திட்டோம், மெடிக்கல் ஹெல்ப் அது இதுன்னு சொல்லிட்டு இந்த ஓவரே லேட் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து தொண்ணூறாவது ஓவர் மட்டும் விளையாண்டுட்டு நாளை வந்து அப்படியே கடத்திடலான்னு பாக்குறாரு, அதனால இந்த ஒரு விஷயத்துக்கு நான் வந்து விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஜெய்ஸ்வால் கிட்ட வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த ஓவர்ல இன்னும் ஒரு பால் தானே வந்து இருக்கு, இதை வந்து விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஓவருக்கு வந்து முன்னாடி பிரேக் இருக்கும் பாத்தீங்களா, அந்த டைம்ல போய் நீங்க மெடிக்கல் ஹெல்ப் வந்து பண்ணிக்கோங்க, மருத்துவ உதவி பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து கேட்டவனே ஜெய்ஸ்வால் வந்து டென்ஷன் ஆயிட்டாருங்க. இவ்வளவு நேரம் விளையாண்ட எனக்கு இன்னும் கொஞ்ச நேரம் விளையாட தெரியாதா, நானா நாளை கடத்துறேன்னு சொல்லிட்டு மனசுல நினைச்சு அடுத்த பால்ல வந்து சிக்ஸ் அடிச்சாரு பாருங்க மனுஷ வெறியோட, வேற லெவல் சிக்ஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அதுல உண்மையான விஷயம் என்னன்னா, அது உண்மையிலே சிக்ஸ் அடிக்கக்கூடிய பாலே வந்து கிடையாது. அந்த ஒரு டஃப்பான பால்ல அம்பையர் மேல இருக்கிற கோபத்தை வந்து வெளிப்படுத்தி சிக்ஸ் அடிச்சு பட்டைய கிளப்புனாரு. இப்ப இந்த ஒரு விஷயத்தினால கூட வந்து அஸ்வின் டென்ஷன் ஆகி அம்பையர் கிட்ட வந்து சண்டை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தோணுதுங்க. இது மாதிரிதான் ஒரு சில நியூஸும் வந்து வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அம்பையர் என்ன நினைச்சிருக்காரு, ஜெய்ஸ்வால் வந்து நாளை கடத்துறதுக்காண்டி இந்த மாதிரி வந்து பண்றாரு, கை வலின்னு சொல்லிட்டு அந்த ஓவரை கடத்தி இந்த மாதிரி வந்து பிளான் பண்றான்னு சொல்லிட்டு அம்பையர் வந்து நினைச்சிருக்காரு. ஆனா இந்த விஷயத்துல வந்து அந்த சமயத்துல ஜெய்ஸ்வால் வந்து கை வலியோட அடிக்க முடியாம அந்த ஓவர்ல வந்து தேவையில்லாம வந்து அடிச்சு விக்கெட்டை வந்து விட்டு கொடுத்தாருன்னா இதனால வந்து யாருக்கு லாஸ், நம்ம இந்தியாவுக்கு தானே வந்து லாஸ். ஏன்னா ஆல்ரெடி எல்லா பேட்ஸ்மேன்ஸுமே ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தாம வர நடைக்கட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ஜெய்ஸ்வால் ஒருத்தர் தான் உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி நங்கூர மாதிரி நின்றுட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவரோட விக்கெட் கடைசி நேரத்துல வந்து போயிருச்சு அப்படின்னா நமக்கு எவ்வளவு கஷ்டம். சோ இந்த மாதிரி விஷயத்துல ஏன் வந்து அம்பையர் பொறுப்பு இல்லாம வந்து நடந்திருக்காரு? ஒருத்தவங்களுக்கு வந்து வலி அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மெடிக்கல் ஹெல்ப்பை தானே வந்து பார்க்கணும். கொஞ்சம் கூட இறக்கம் இல்லாம எப்படி இப்படி வந்து நடந்திருக்கலாம்னு கூட அஸ்வின் வந்து அம்பையர் கிட்ட வந்து சத்தம் போட்டுக்கலாம், இது கூட இது சம்பந்தமா கூட வந்து சண்டை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஆனா உண்மையிலே அஸ்வின் வந்து அம்பையர் கிட்ட ஜெய்ஸ்வாலுக்கு நடந்த இந்த இன்சிடென்ட்டை பத்தி தான் வந்து பேசினாரா அப்படின்றது கன்ஃபார்மா தெரியல. இது அஸ்வினா வெளியே வந்து இதனாலதான் நான் அம்பையர் கூட வந்து சண்டை போட்டேன்னு சொல்லிட்டு அவர் என்ன காரணம் சொல்றாரோ அப்பதான் நமக்கு வந்து உண்மையான காரணம் வந்து தெரியும். அது வரைக்கும் நமக்கு வந்து தெரியாது. இருந்தாலும் வந்து ஜெய்ஸ்வாலுக்கு நடந்த விஷயம் வந்து உண்மையிலே ஒரு அநீதி அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா மனுஷன் காலையில இருந்து விளையாண்டுட்டு இருந்த மனுஷனுக்கு வந்து கை வலிக்காத, அது அம்பையருக்கே வந்து தெரிஞ்சிருக்கணுமா இல்லையா? அவர் ஒருத்தர் தான் வந்து விளையாடுறாரு, இவ்வளவு ரன்னை எடுத்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர் என்ன பொய்ய வந்து சொல்ல போறாரு? அம்புட்டு ரன் எடுத்த மனுஷனுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் நின்னு வந்து நொறுக்கி விட தெரியாதா? சோ இந்த விஷயத்துல வந்து அம்பையர் தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு தான் நமக்கு வந்து தோணுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி என்னோட உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.